Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, press conference பார்ப்போமா? ஃபஸ்ட்டு யூபி யோதா பார்த்துருவோம். பர்தீப் நர்வால் அவங்க கோச் என்ன சொன்னாங்கன்னு. தோத்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். Forty nine is to thirty two Telugu டைட்டன்ஸுக்கு எதிராக. கோச்சை தான் நிறைய கேள்வி கேட்டாங்க. ஸோ கோச் டெல்மி, ஏன் தோத்துட்டீங்க சொல்லுங்கன்னு. அவர் சொன்னார், புது பிளேயருக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தோம். புது பிளேயர் எப்போ பார்த்தாலும் ஜெ எடுத்தோடனே ஜெயிக்க முடியாது, அட்ஜஸ்ட் பண்ண கொஞ்சம் டைம் ஆகும். அண்ட் ஸ்டார்டிங்கில் நிறைய பாயிண்ட் வேறு மிஸ் ஆகிடுச்சு. அண்ட் ஒரு மூணு நாலு பேர் மேட்டில் இருக்கும்போது சுத்தமாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஏழு பேராக இருக்கும்போது டிஃபென்ஸஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. மூணு நாலு பேர் இருக்கும்போது சூப்பர் டேக்கிள் பண்ண முடியல. எதிர் சைடில் மூணு நாலு பேர் இருக்கும்போதும் போய் அவுட் ஆயிடுறோம். அண்ட் புது player it will take some time. அதனால தான் புது பிளேயர் நிறைய சான்ஸ் கொடுத்தோம். அண்ட் ஏழு பேர் ஒன்றா பர்ஃபார்ம் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னாரு. நீ லாஸ்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட சொன்னேன், நீ ஸ்டார்டிங் it self தோத்துடுவோன்னு, இன்றைக்கும் அதே தான் சொல்கிறீங்க அப்படின்னாரு. திருப்பி ஸ்டார்டிங்கில் தோத்துட்டேன்னு திருப்பி அதே பல்லவி எடுத்துகிட்டு வந்தார். புது player, new player will make mistake, தப்பு பண்ணுவாங்க தான். அண்ட் நம்ம தான் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஆங்கிள் ஹோல்ட் பண்ணும்போது மூணு பாயிண்ட் போயிடுச்சு பை மிஸ்டேக்கு. அதில் போனஸ் பாயிண்ட் வேறு கொடுத்துறாங்க, நிறைய போனஸ் பாயிண்ட் வேறு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பண்ணால் கஷ்டம் தான் ஜெயிக்கிறதுன்னு. அப்புறம் நார்மலாக நீங்கள் சூப்பர் டேக்கிள் நிறைய பாயிண்ட்ஸ் எடுப்பீங்களே, இன்றைக்கி ஏன் அவ்வளோ கிடைக்கலன்னு கேட்டாங்க. கோச் சொன்னார், எப்போதும் சூப்பர் டேக்கிள் பாயிண்ட் கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது, யாராலையும் கணிக்க முடியாது, இதில் பாயிண்ட் கிடைக்கும் அதில் கிடைக்க முடியாதுன்னு. ட்ரை தான் பண்ண முடியும். ட்ரை பண்ணாங்க பசங்க, பண்ண முடியல. But will still try. Super டேக்லேயும் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு கொஞ்சம் ரிஜெக்டடாக பேசினார். அப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச்சு அதை பற்றி என்ன ப்ரிப்பரேஷன்னாரு. நெக்ஸ்ட் மேட்ச் டெல்லி கூட ஓகே, ஆஷு மாலிக் ரொம்ப நல்லா விளையாடுறாரு, அவருக்கு ஒரு பிளான் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு ரிஜெக்டடாக சொன்னார். வேறு என்ன பண்ண முடியும்? ரைட், பர்தீப் நர்வால்ட்ட வருவோம். ஒன்று ஒன்று ரெண்டு கேள்வி தான் கே கேட்டாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நீங்கள் தோத்துறீங்களா, என்ன நினைக்கிறீங்கன்னு பர்தீப்பை கேட்டாங்க. ஆ ஓ லோகனே போது லீட் இல்லையா, ஃபஸ்ட்டு நிறைய லீட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க, எங்களால் கவரப் பண்ணவே முடியல, டிஃபென்ஸ் வீக்காக இருந்தது, டக்குனு டிஃபென்ஸு எப்போதும் சொல்கிறது அது கிரிக்கெட்டில் எப்படி தான், பேட்ஸ்மேன் பவுலரை ப்ளேம் பண்ணுவாங்க, பவுலர் பேட்ஸ்மேன் ப்ளேம், அது மாதிரி தான். பட் நீங்கள் சூப்பர் டென் எடுத்தீங்களான்னு பர்தீப் கேட்டாங்க. அப்புறம் பர்தீப் வர்சஸ் பவன் ஷெராவத் தானே ஸ்டார் வார்ஸ்ன்ற மாதிரி தானே பில்டப் கொடுத்தாங்க. பட் இது ஒன் சைடடாக போன மாதிரி ஆயிடுச்சேன்னு அவரை கொஞ்சம் டிஃபிகல்ட் கேள்வி கேட்டாங்க. அவர் இந்த கேள்வி பிடிக்கல, இருந்தாலும் சொன்னார். ஏஸ் அந்த செகண்ட் ரைடர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம், பண்ணார் கொஞ்சம், பட் நிறைய பண்ண முடியல. டிஃபென்ஸு ரொம்ப பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால தான் பவன் ஷெராவத் அவ்வளோ பாயிண்ட் எடுக்க முடிஞ்சுது, அவுட் பண்ண முடியல டிஃபென்ஸால். ஸோ என்ன பண்ண முடியும், டீம் காம்பினேஷன் எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து விளையாண்டா தான் பர்ஃபார்ம் பண்ண முடியும். பார்ப்போம், போ போ மேட்சஸில் பார்ப்போம். டிஃபென்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். எப்போ பார்த்தாலும் அதே தான் சொல்லியிருந்தார், டிஃபென்ஸ் டிஃபென்ஸ்ன்னு. இந்த வாட்டி கோச் வந்து அவ்வளோ ப்ளேம் பண்ணல ப பர்தீப் நர்வால். ஏன்னா அவர் இப்போ அவர் பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு, நூறுக்கு மேலே போயிடுச்சு. டீம் தானே சொதப்புது மொத்தமாக மற்ற பிளேயர்ஸ் எல்லாம். பட் ஸ்ட்ரைட்டாகவே சுரேந்தர் கில் இல்லாதது உங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக் தான். அவர் இல்லாததுலேயே நிறைய பாயிண்ட் மிஸ் ஆகிட்டு இருக்கு. பட் what to two சொன்னார், நெக்ஸ்ட் மேட்ச்சில் will try and win, Delhi கூட மேட்ச் இருக்குது, அது ப்ரிப்பேர் பண்ணுவோன்னு ரெண்டு பேரும் பர்தீப் அதான் சொன்னார், அவங்க கோச்சாக யூபி கோச்சும் அதான் சொன்னார். மொத்தத்தில் வெரி டிசப்பாயிண்டிங். அண்ட் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மேட்ச் பார்த்தீங்களா, எங்கே தோத்தாங்கன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.